Nenjathai Killathe இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மது கௌதமை ஹக் பண்ணதுமே கௌதம்க்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அப்படியே ஒரு ஃபீலில் கௌதம் வெளியில் வர மது வெக்கப்பட்டுக்கிட்டே ரூம்குள்ளே உட்காந்துட்டு இருக்காங்க. சந்தோஷ் ஒரு பக்கம் கௌதமை தேடி வந்துட்டு இருப்பாங்க. கௌதம் அப்படியே ரொம்ப சந்தோஷமா வீடு ஃபுல்லாக நடந்து வந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்த சந்தோஷ், என்னடா உன்னை பார்க்கும்போதே ஏதோ புது உலகத்தில் இருக்கிற மாதிரி இருக்கு, தனியாக சிரிக்கிற, வித்தியாசமாக ஃபீல் பண்ணுற, உன் மனசு உன்கிட்ட இல்லை போல இருக்கே, என்ன மேட்டர் அப்படின்னு கேட்க, அப்போது கௌதம் வந்துட்டு, என் மனசை நான் என்கிட்ட தான் வச்சுக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் எங்கெங்கேயோ போகுதுடா அப்படின்னு சொல்ல உடனே சந்தோஷ் வந்துட்டு, என்னடா நீ இப்படியெல்லாம் பேசி நான் கேட்டதே இல்லையே, என்னதான் நடந்துச்சு சொல்லு அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக கேட்க, அப்போது கௌதம் என்ன சொல்றாருன்னா, என்னை பார்த்தா ஏதாவது நடந்த மாதிரி தெரியுதா அப்படின்னு கேட்குறாங்க. டேய் அப்பட்டமா தெரியுதுடா, என்னடா ஆச்சு சொல்லுடா அப்படின்னு கேட்க, கௌதம் அதுக்கு ஒரு காரணம் இருக்கு அப்படின்னு சொன்னதுமே என்ன என்ன சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ கௌதம், என்ன இப்படி ஒரு ஆர்வம், மது என்னை கட்டுப்பிடிச்சிட்டாடா அப்படின்னு சந்தோஷமா சொல்ல சந்தோஷ்க்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. நண்பா அப்படின்னு சொல்லி கிளாப்லாம் பண்ணி, அதான் இந்த ஃபீலிங்ஸா, நான் ஒரு லூசு, அதான் உன் வாயிலிருந்து வார்த்தையே வரலையா, உன் கண்ணு எங்கெங்கேயோ போகுது, சாப்பிட வரல, அப்படியே நீ மேலே மேலே போய்கிட்டே இருக்கணும், ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டுன்னு போயிட்டே இருக்கணும், அப்படியே பறந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது கௌதம் என்ன சொல்கிறாருன்னா, ஏதோ ஒரு மாதிரி ஃபீலாக இருக்குது மது கட்டி பிடிச்சது அப்படின்னு சொல்ல, அப்போது சந்தோஷ் வந்துட்டு, டேய் உனக்கு லவ் பண்ணவே தெரியலடா, சிஸ்டர் வேற லெவலில் இருக்காங்க, நீ அதுக்கு பதிலாக ஏதாவது பண்ணியிருக்கணும், நீ என்ன பண்ண, நீ வந்து ஆஃபீஸ்க்கே வரக்கூடாது, நாளைக்கு ஒன் மந்த் லீவ் போட்டுரு, ஆஃபீஸ்க்கே வரக்கூடாது, நீ சிஸ்டரை லவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், இதுதான் ப்ரொசீஜர் ஆஃப் லவ், இங்கே பாரு நான் சொல்கிறத கேளு, நீ வந்து லவ்ல எல்கேஜி தான், நான் பிஹெச்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது சந்தோஷ் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க, இப்போது சிஸ்டர் உன்னை ஹக் பண்ணிட்டாங்க, நீ அடுத்தது நீ வேற ஏதாவது பண்ணியிருக்கணும்ல, நீ சிஸ்டரை கிஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்ல, டேய் சிச்சி என்ன நீ அசிங்கமாக பேசுகிற அப்படின்னு சொல்ல, அப்போது சந்தோஷ் வந்துட்டு, என்னது அசிங்கமாக பேசுகிறேனா, இங்கே பாருடா, நீ வந்து ஒன் மந்த் லீவ் போடுற, ஆஃபீஸ் பக்கமே வரக்கூடாது, நீ வீட்டிலே தான் இருக்கணும், சிஸ்டரை லவ் பண்ணணும், ஆஃபீஸ் பக்கம் வந்தால் கை காலை உடைச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது கௌதம் வந்துட்டு, சந்தோஷ் ஆனால் மது கட்டி பிடிச்ச ஃபீலிங் கூட நல்லா தான் இருந்துச்சு, நீ சொல்கிற மாதிரி அதை கண்டினியூ பண்ணலாம் தான் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. சந்தோஷ் சொல்கிறது கரெக்ட் தான் அப்படின்னு யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாட்டி வந்து மதுவை சாப்பிட்றதுக்காக கூப்பிடுவாங்க. மது வந்து கௌதமை கூப்பிடலான்னு வராங்க. கௌதம் ரொம்ப ஹாப்பியாக வந்து சோஃபாவில் உட்காந்துட்டு இருப்பாங்க. மது வந்த உடனே மது வந்து உட்கார சொல்லி சொல்கிறாங்க. உடனே மது வந்து கௌதம் கிட்ட கேட்குறாங்க, இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கே, உங்களுக்கு என் மேலே கொஞ்சம் கூட டவுட்டே இல்லையா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் எனக்கு எந்த டவுட்டும் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. உடனே மது வந்து நிறைய முறை வந்து கௌதம்க்கு thanks சொல்கிறாங்க. என்ன நீங்கள் இப்படி thanks சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, எனக்கு சொல்லணும்னு தோணுது, வாழ்க்கை முழுக்க உங்களுக்கு thanks சொல்லிக்கிட்டே இருக்கணும்னு தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா மது கௌதமை சாப்பிட்றதுக்காக கூப்பிடுறாங்க. வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு சொல்ல, இல்லை எனக்கு பசிக்கலை, நிறைய சாப்பிட்ட மாதிரி இருக்குது, இங்கே இங்கே எல்லாமே அப்படியே ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்ல, என்ன நீங்கள் சாப்பிடவே இல்லை, அதுக்குள்ளே சாப்பிட்ட மாதிரி இருக்குன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் அப்படிதான் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக பேசுகிறாங்க. ஆமாம் எல்லாரும் கிளம்பிட்டாங்களா அப்படின்னு கேட்க, எல்லாரும் கிளம்பிட்டாங்க, ஆனால் மாயா ஜீவா மட்டும் நாளைக்கு தான் போகிறாங்க, சரி வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்ல, மது எந்திரிச்சு நின்றுவாங்க. கௌதம் உட்காந்துட்டு இருப்பாங்க. மது வந்து கௌதம்க்கு கை கொடுத்து அவரை வந்து எந்திரிக்க வைக்கிறாங்க. அப்படியே ரெண்டு பேரும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் ரொமான்டிக்காக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் சாப்பிட்டுலாம் முடிச்சதுக்கப்புறமா ரூமில் போயிட்டு மது வந்து டைரி எழுத ஆரம்பிச்சிருவாங்க. கௌதம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க என்ன எழுதுவாங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு மது கிட்டே கேட்குறாங்க. மது இப்போ நீங்கள் என்ன எழுதுறீங்கன்னு நான் சொல்லட்டுமா, நீங்கள் எனக்கு நன்றி உரை எழுதிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் நல்லா தூங்கிடுவாங்க. மது ஒரு பக்கம், கௌதம் பார்த்துக்கிட்டே அப்படியே தூங்கிடுவாங்க. மறுநாள் காலையில் மது வந்து எந்திரிக்கிறாங்க. மது எந்திரி எந்திரிக்கிறாங்களா இல்லையான்னு கௌதம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. கௌதம் தூங்கிட்டு இருக்காங்கன்னு நினச்சிக்கிட்டு மது எந்திரிச்சு போகிறாங்க. எந்திரிச்சு போனதுமே கௌதம் யோசிக்கிறாரு, என்ன பண்ணலாம், சந்தோஷ் சொன்ன மாதிரி நாம இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு போகக்கூடாது, மது நம்மளை கட்டி பிடிச்சிட்டா நாம இன்னைக்கு போகவே கூடாது, நம்ம வீட்டில் தான் இருக்கணும், ஏதாவது ட்ராமா பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு என்ன பண்ணுறாருன்னா டக்குன்னு பெட்ஷீட்டு போட்டு போத்திக்கிட்டு அப்படியே ஃபீவர் வரா வரா மாதிரியே நான் அப்படியே நடுங்கிக்கிட்டே வந்து படுத்துட்டு இருக்காரு. மது வந்து கௌதம் கப காஃபி போட்டு எடுத்துகிட்டு வருவாங்க. எடுத்துகிட்டு வரும்போது அப்படியே நடுங்கிக்கிட்டே இருப்பாங்க. எழுப்பிக்கிட்டே இருக்காங்க. ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு எந்திரிங்க அப்படின்னு சொல்ல, அப்போ கௌதம் வந்துட்டு ஏங்க என்னால் எதுவுமே முடியல அப்படின்னு சொல்ல, என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. ஒரே காய்ச்சலுங்க, ஒன்றும் முடியலங்க என்னால் அப்படின்னு சொல்ல, சரி இருங்க நான் செக் பண்ணுறேன் அப்படின்னு கையை வச்சு பார்க்குறாங்க. என்னங்க அதெல்லாம் ஃபீவர்லாம் ஒன்றும் இல்லையே, லேசான காய்ச்சல் மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்ல, என்னங்க லேசான காய்ச்சல்னு சொல்கிறீங்க, எனக்கு உள்காய்ச்சல் அடிக்குதுங்க அப்படின்னு சொல்ல, சரி இருங்க நான் டேப்லெட் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்ல, இல்லைங்க அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க எதுக்கு எடுத்தாலும் டேப்லெட் போடுவீங்க, அதை வேண்டான்னு சொல்கிறீங்க? இல்லைங்க எனக்கு பயங்கரமாக தலை வலிக்குது, அப்படியே பயங்கரமாக ஃபீவரிஷாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீங்கள் இன்றைக்கி ஆஃபீஸ் போக வேண்டாம் அப்படின்னு மது சொல்லிடுவாங்க. உடனே கௌதம் வந்துட்டு ஐயோ எனக்கு இன்னைக்கு நிறைய மீட்டிங் இருக்குது, ஆஃபீஸ் போகாமலாம் இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் அதுக்கு ஏதாவது பண்ணுறேன், கொஞ்ச நேரத்தில் சரியாயிடும், நீங்கள் அதுக்கப்புறமா ஆஃபீஸ் போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது ஆஃபீஸ் போகணுமா அப்படின்னு திரும்ப சொல்ல, என்னங்க நீங்கள், சரி இருங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மது வந்து அங்கேருந்து போகிறாங்க. கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு காய்ச்சல் வந்து சரியாயிடும் அப்படின்னு சொல்லி மது சமைக்க போகிறாங்க. அப்போ கௌதம் இந்த ஃபீவர்லாம் வந்து வேலைக்காகாது, ஏதாவது பெருசாக பண்ணணும், பெருசாக ஏதாவது பண்ணால் மட்டும்தான் நாம் ஆஃபீஸ்க்கு போக முடியாது அப்படின்னு யோசிக்கிறாங்க. நேராக பாத்ரூம்குள்ளே போயிட்டு வழுக்கி விழுற மாதிரி கௌதம் ஒரே சத்தம் கொடுக்குறாரு, அம்மானு கத்துறாரு. உடனே வந்து மதுமிதா ஓடி வந்து பார்க்குறாங்க. கௌதம் பாத்ரூமில் விழுந்திருக்கிற மாதிரி உட்காந்துட்டு இருக்காங்க. பார்த்ததுமே என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கேட்க, இல்லைங்க வழுக்கி விழுந்துட்டேன் அப்படின்னு சொன்னதுமே மது பதட்டமாகி கௌதமை பிடிச்சி தாங்கி பிடிச்சி அப்படியே கூட்டிகிட்டு வராங்க. கௌதம்க்கு ஒரே சந்தோஷம் மது தாங்கி பிடிச்சி கூட்டிகிட்டு வர்றது. அப்படியே வந்து மது பிடிச்சிக்கிட்டே ரொம்ப சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே வராங்க. சரி இருங்க நான் உடனே டாக்டருக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல, ஆ டாக்டர்லாம் வேண்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க உங்களுக்கு தலைவலி வந்தால் கூட டாக்டரை வர வைப்பீங்க, இப்போ டாக்டரை வேணான்றீங்க. சரி இருங்க நான் ஏதாவது ஆயின்மெண்ட் பார்க்குறேன் அப்படின்னு மது வந்து ஆயின்மெண்ட்டை வந்து தேடி போட்டு விடுவாங்க. அதுக்கப்புறமா கௌதமா ஹாலுக்கு வந்து தாங்கி பிடிச்சிட்டு கூட்டிகிட்டு போய் அங்கே உட்கார வைக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துலேயே வந்து சந்தோஷ் வந்து டாக்டரை கூட்டிக்கிட்டு ரொம்ப அவசர அவசரமாக வருவாங்க. என்னடா எதுக்காகடா டாக்டர் கூட்டிகிட்டு வந்த அப்படின்னு கேட்க, ஆமாம் நீ தானே பாத்ரூமில் வழுக்கி விழுந்துட்டேன்னு சிஸ்டர் கால் பண்ணி சொன்னாங்க, நான் கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கௌதம் ஒரு பக்கம் நம்ம பிளான் சக்ஸஸ் ஆகிடுச்சு, இன்றைக்கி ஃபுல்லாக மது கூடவே இருக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கிற சமயத்தில் டாக்டர் வந்துடுவாங்க. இதோட இந்த எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.